கட்சிக்கும் இருக்கும் இருக்கும், ஒரு இருக்காது. வாயில வராது, இன்னும் இல்லை, அவங்களுக்கு சிந்தனை கிடையாது. இல்லைன்னா ஸ்டாலின் ஏமா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு பூ விற்கிற அம்மா கிட்ட போய் பார்த்து, ஏமா நான் கொடுத்த 1000 ரூபாய் வந்துச்சான்னு கேட்டார். அந்த அம்மா கேட்டுச்சு, எங்கங்க நீங்க எப்ப எனக்கு கொடுத்தீங்கன்னு. இல்லம்மா, நாங்க வந்து மகளிர் உதவி தொகை 1000 ரூபாய் கொடுத்த பேங்க்ல வந்துச்சம்மா. தெரியலீங்க அப்படின்னு சொல்ற. அப்புறம் சொல்றாரு, ஏமா அந்த 1000 ரூபாய் பார்த்து பத்திரமா செலவு பண்ணி வீட்டு செலவுலாம் மிச்சம் மீதி பேங்க்ல போடுமா. 1000 ரூபாய் செலவு, வீட்டு செலவுலாம் போய் மீதி வந்து பேங்க்ல போட சொல்றாரு 1000 ரூபாய். அப்படி போட முடியுமா அம்மா? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் 1924 இருக்காரு நினைக்கிறேன். இது 2024. 1924 தான் 1000 ரூபாய் பெரிய பணம். இப்போ காலையில கொடுத்த 1000 ரூபாய் மாலையில எங்க இருக்குமா? உன் வீட்டுக்காரன் புடிங்க எடுத்து எங்க போய் கொடுக்குறான்? டாஸ்மார்க். இந்த கையில பிடிச்சி இந்த கையில கொடுத்து இந்த கையில புடிங்கிட்டு போயிடுறான். இதுதான் இவன் கொடுக்குற 1000 ரூபாய் லட்சணம். இதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணுமா? இதெல்லாம் எங்கேயாவது அடுக்குமா? அதுல இன்னொரு எம்பி ஒருத்தர், திமுக எம்பி சொல்றார், ஏமா இவ்வளவு கலரா இருக்கிற, நாங்க கொடுத்த 1000 ரூபாயில தான் நீங்க ஃபேர் அண்ட் லவ்லி வாங்குறியம்மா. இதெல்லாம் வாக்காளர் பெருமக்களே, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். அதுலயும் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்கள் தப்பு செஞ்சீங்களா இல்லையா? ஆனாலும் மீண்டும் மீண்டும் நான் உங்கள் முன் நின்று கொண்டுதான் இருக்கின்றேன். எனக்கு பதிலா ஒருத்தரை தேர்வு பண்ணீங்க நீங்க. திமுக மருத்துவர் செந்தில் ஒருத்தர். எங்கேயாவது பாத்தீங்களா 5 வருஷத்துல அவரை? எங்கேயாவது உங்களுக்கு ஏதாவது பண்ணாரா? ஏதாவது செஞ்சாரா? எவ்வளவு பெரிய தப்பு நீங்க பண்ணீங்க. நீங்க 5 ஆண்டு காலம் நீங்க எனக்கு தேர்வு பண்ணீங்க 2014. உங்களையே சுத்தி சுத்தி வந்தல்ல நான், இங்கே தானே வந்துட்டு இருந்தேன் நான். எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தேன் நான், எவ்வளவு திட்டங்கள் வெளியில கொண்டு வந்தேன். வெளியில கொண்டு வரதுன்னா என்ன? இப்ப டோனி மடு திட்டம் இருக்கு கொளத்தூர்ல, அதெல்லாம் யாருக்கு என்னன்னு தெரியாது. நானு பிரச்சாரத்துக்கு போறப்பையும் நன்றி சொல்ல போறப்பையும் அங்க போய் என்னன்னு எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஒவ்வொரு பகுதிக்கு போனேன்னா அந்த பகுதியில விவசாயிகளை கேட்பேன், ஏன் இதுல இங்க என்ன பிரச்சனை, என்ன திட்டம் வேணும்னு. இல்லைங்க, நாங்க 40 வருஷமா கேட்டோம். தொப்பையாறு இருக்காங்க, தொப்பையாறு அணையில இருந்து உபரி நீர் எடுத்து வந்து அங்க வழி நெடுக்க அங்க தடுப்பணை எல்லாம் கட்டி அந்த தண்ணியை அந்த பக்கம் கொண்டு வரணும். இந்த பக்கம் தோடி மடுவு திட்டம், அதுல இருந்து அங்க பாலாறுன்னு ஒண்ணு அந்த ஆத்துல இணைக்குது அந்த தண்ணி பாலாறு, இங்க ஒரு பாலாறு இருக்கு, அது இணைச்சு அதுல 120 அடிக்கு ஹைட்ல ஒரு தடுப்பணை கட்டினா அங்கிருந்து வந்து அங்க நம்ம குளத்தூர்ல தண்ணி குடிக்கலாம், அம்மாப்பேட்டை வரைக்கும் தண்ணி போகும். இதெல்லாம் வெளியில கொண்டு வந்து இதுக்காக திட்டங்கள் வேணும் வேணும்னு சொல்லி எவ்வளவு பண்ண. ஆனா இந்த தப்பான முடிவு தேர்தல் எடுத்து கடந்த தேர்தலில் 38 பேர் திமுக கூட்டணியில் வெற்றி பெற வைத்தீர்கள் நீங்கள் தான். இந்த தவறை இனியும் செய்யாதீர்கள், போதும். 38 பேர் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது அவர்களால் ஏதாவது பயன் இருக்கிறதா? ஒண்ணுமே கிடையாது. போய் டெல்லியில போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்காங்க. போதும். அதனால இதெல்லாம் மாற்றி அமையுங்கள். நல்ல ஒரு வேட்பாளர் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். நல்ல வேட்பாளர், நேர்மையானவர், தகுதியானவர், நல்ல படித்த பண்புள்ளவர், ஒரு போராளி, ஒரு பெண் சிங்கம். அப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அவர் நேரிலே வந்து துணிச்சலாக அதை போராடி உங்கள் உரிமைகளை மீட்டெடுப்பார், உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். எல்லாத்துக்கும் மேல மீண்டும் சொல்றேன், அம்மா பெண்கள், நீங்க இந்த செய்தியை எல்லாத்துக்கும் போய் சொல்லுங்க. சௌமியா அன்புமணி ஒரு பொது வேட்பாளரா பாருங்க. கட்சி வேண்டாம், ஜாதி வேண்டாம், மதம், இனம், மொழி எதுவும் வேண்டாம். ஒட்டுமொத்தமா ஒரு பொது வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளரா சௌமியா அன்புமணி நீங்க எல்லாம் பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். அதனால இங்க இருக்கின்ற துணை பேரும் நிச்சயமாக சௌமியா அன்புமணியை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். ஏன்னா நீங்க கடந்த தேர்தலில் எனக்கு ஓட்டு போட்டீங்களோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. தொடர்ந்து நான் இங்க வந்துட்டு தான் இருக்கிறேன், இனியும் நான் வரதான் போறேன். நான் என்னோட நோக்கம் இந்த பகுதியெல்லாம் வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும். இந்த நான் மேச்சேரியில இந்த பஸ் ஸ்டாண்டு கொடுத்தேன், இந்த ஹாஸ்பிட்டல் கொடுத்தேன், அதெல்லாம் நான் சாதனையை நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் சாதனையே கிடையாது. அது என்னுடைய கடமை, செய்ய வேண்டிய என்னுடைய கடமை. அதெல்லாம் இன்னும் சாதனைனா என்ன? உங்க பிள்ளைகள் நல்ல இலவச கல்வி கொடுக்கணும், கல்வி கொடுத்து உங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும், அதுதான் சாதனை.